ஓம் குருபடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்பது நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்பது நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. இருபத்தஞ்சி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதி இரவு பன்னிரெண்டு மணி பன்னெண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு நவமி திதியாகும். திருவாதிரை நட்சத்திரம் இரவு பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரமாகும். வரியன் நாமயோகம் இரவு பதினோரு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பரிகம் நாமயோகமாகும். தைத்துலா கரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் வடக்கு, வாரசூலை வடக்கு. யோகினி அக்னி. இன்று தனிய நாள். மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். திருமணத்தடை விலக பூநீர் தேவைப்படுபவர்கள் உடனே எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு வாய்ஸ் மெசேஜ் செய்து பூநீர் பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.